Hi guys, வணக்கம். இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். ஓகே, இன்னைக்கு செமையான அல்டிமேட்டான ஸ்கேல்பிங். ரெண்டு நாளா ஸ்கேல்பிங் பண்ண முடியல என்னுடைய கட்டாயத்தினால, கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தேன். இப்போ இன்னைக்கு மார்ஜின் யூஸ் பண்ணியிருக்கிறது நம்ம ஒன்லி ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் அதை விஷுவல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். யூஸ் பண்ணதுல நம்மளுக்கு நைன்டீன் தௌசண்ட், ஓகே, அப்ராக்சிமேட்டா பார்க்கும்போது டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்னு நம்மளுக்கு profit single entries. Okay, first என்னுடைய குவான்டிட்டிஸ் அதிகமாக இருந்துச்சு. ஃபிஃப்டி தௌசண்ட் தான் கேபிட்டலே வச்சிருந்தேன். ஃபிஃப்டி தௌசண்ட் கேபிட்டலுக்குள்ள நான் ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸ்கேல்பிங் தான் sir ultimate. Forty seven thousand வச்சு நைன்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட்ஸ் ஒரு நாளைக்கான இன்கம் போதும் சார். அது ஆயிரம் ரூபாய் வரட்டும் சார், ஐநூறு ரூபாய் வரட்டும், அவ்வளவு ப்ராஃபிட்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கு எதுவும் விஷயத்த வர போறது கிடையாது. ஆனா என்னுடைய சைக்காலஜி உங்களுக்கு புரியுதா? ட்ரேட் என்னைக்குமே ட்ரேட் பண்ணக்கூடாது, டெய்லியும் ட்ரேட் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது டெய்லி ட்ரேட் பண்ணாலையும் அந்த இடத்துல நம்ம நல்ல மூமெண்டம் இல்லைன்னா நம்ம காஸ்ட் கோசம் மினிமேக்ஸான ஒரு ஒரு லாசஸோ எடுத்துட்டு நம்ம வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வேற வேலை பார்க்க போயிடும். இதுதான் பெட்டர்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கான ஒரு மிகப்பெரிய ஐடிஃபென்ட்னு சொல்லுவேன். ஓகே, லைஃப்ல அடுத்த கட்டத்துக்கு போகணும், வேற வழியில சைடு இன்கமாக சம்பாதிக்கணும்னா stock market the best way. The option trading is the ultimate way. Ultimate ட்ரேடிங்ல ultimate scalping பண்றதுல அல்டிமேட்டான மைண்ட் செட், அல்டிமேட்டான உங்களோட ஸ்ட்ராட்டஜி, அல்டிமேட்டான உங்களோட ஃப்ரெஷ் மைண்ட் செட் ஒரு செட்டப்ஸ், இதெல்லாம் இருந்தா மட்டும்தான். எல்லாமே அல்டிமேட்டா இருந்தா மட்டும்தான் சார் வேலைக்காகும், இல்லைன்னா வேலைக்காகும். மார்க்கெட்ல பொறுத்தவரையும் அல்டிமேட் ஸ்ட்ராட்டஜியை விட அல்டிமேட்டோட மைண்ட் செட் இருந்தா மட்டும்தான் மார்க்கெட்ல ஈஸியா ஜெயிக்கவே முடியும். இது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரைட், என்னோட ஸ்கேல்பிங் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ் லைவ். என்னுடைய கிளாஸஸ் வந்து வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை கம்மிங். ஓகே, வரக்கூடிய டேட்ல நீங்க புக் பண்றவங்க புக் பண்ணிக்கலாம். என்னுடைய ஸ்கேல்பிங் நான் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்றேனோ, நான் எந்த இடத்துல நான் என்ட்ரிஸ் ஒரு எக்ஸிட் பண்றேனோ அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். Okay, interest people join my classes. Okay, வைப்பல்ஸ் உடைய ஸ்ட்ராட்டஜியும் நம்மளுடைய பர்சனல் ஸ்ட்ராட்டஜியும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நான் கொடுக்க போறேன். Only strategy, no basic class, no advance class, only strategy providing. Okay, one hour class, one hour class evening three o'clock to four o'clock. Interest people join. இல்லை லைவ் ட்ரேடிங்ல ஜாயின் பண்றவங்க நீங்க லைவ் ட்ரேடிங் டெக்ஸ்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, வாட்ஸ்அப் நம்பருக்கு லைவ் ட்ரேடிங் டெக்ஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கு ரிப்ளை வரும். ஓகே காய்ஸ், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப், ஷேர். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். நிறைய பேருக்கு தெரியல நம்மளுடைய ஸ்கேல்பிங்கோட அல்டிமேட் எப்படி இருக்குன்றது. இந்தியால நிறைய குறைந்த மக்கள் பண்ணக்கூடியதுதான் சார் ஸ்கேல்பிங். நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, ஆனா அவங்களால வின் பண்ண முடியல. ஆனா வின்னிங் ரேஷியோ கம்மியா தான் இருக்கு. அப்போ வின்னிங் ரேஷியோ கம்மியா இருக்கும் பொழுது அந்த இடத்துல ஃபெயிலியர் என்பது அதிகமா இருக்கு. நம்ம வின்னிங் ரேஷியோ அதிகமா வச்சு நம்ம ட்ரேட் பண்றோம். அப்ப பார்க்கும்போது ரிஸ்க்கும் அதிகமா இருக்கும், ரிவார்ட்ஸும் அதிகமா இருக்கும். ரிஸ்கே எடுக்க மாட்டேன் சார்னா ட்ரேடிங் குள்ள வரவே கூடாது. இது நீங்க கேம்லிங்கா நீங்க பாக்குறீங்கன்னா இந்த ட்ரேடிங் உங்களுக்கு சூட்டபிளே கிடையாது. யார் கேம்லிங் வார்த்தைகள் சொல்கிறார்களோ அவர்கள் ட்ரேடிங்கை பத்தி தெரியாத முட்டாள்கள் என்று சொல்வேன். ஓகே, யார் ஒருவர் இந்த ட்ரேடிங் ஆப்ஷன் ட்ரேடிங் வந்து ஒரு கேம்லிங், இது ஒரு சூதாட்டம் அப்படின்னு சொல்கிறார்களோ கண்டிப்பா அவங்களுக்கு ஜீரோ நாலேஜ்.
ஜீரோ நாலேஜ் கிட்ட இருக்கிறவங்களுக்கு நாலேஜான விஷயத்தை எதிர்பார்த்தா எப்படி கிடைக்கும்? கிடைக்காது. ஓகே, நாலேஜ் இருந்தா மட்டும்தான் எல்லா விஷயத்திலையும் ஜெயிக்க முடியும். Skill is the better. Okay, நீங்க எவ்வளவு எவ்வளவு உங்களோட ஸ்கில்லை டெவலப் பண்றீங்களோ அந்த அளவுக்கான அல்டிமேட்டான சுப்ரீம் லெவல்ல நீங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல நம்மளோட நம்மளோட வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நிறைய பேருக்கு தெரிஞ்சுக்குவாங்க அவங்களுடைய ஸ்கேல்பிங் இப்படி தான் போயிருக்கு, இப்படிதான் ஸ்கேல்பிங் பண்ணவே முடியும். One candle entry, one candle exit, three minutes time frame. இது நீங்க கேம்லிங் சொன்னீங்கன்னா ஆனா உங்களுக்கு அந்த விதமான அனுபவமே இல்லை அப்படின்றதான் அர்த்தம். உங்களுக்கு அனுபவம் இல்லாதவர்களோட பேச்சை கேட்டால் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறுவீர்களா? நீங்கள் அனுபவம் உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் வந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆள ஆளுகிட்ட நீங்க கேட்டீங்கன்னா அதை நீங்க முன்னேற முடியுமா? முடிவு என்பது உங்கள் கையில் உள்ளது. Comment or subscribe. Thank you, bye. இது உங்கள் trading Raj.
Hi guys, good morning everyone, good morning. இன்றைக்கி நம்ம சென்சஸில் ட்ரேட் பண்ண போகிறோம். சென்சஸோட சார்ட் எடுத்திருக்கேன். சென்சஸ் ஒரு கேப் டவுன் உருவாகி மார்க்கெட் ஒரு புல்லிஷ் மூமெண்டமாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. Option chain eighty two thousand six hundred call option எடுத்திருக்கேன் நான். Eighty two thousand six hundred call option. Call ஆப்ஷனோட premium five thousand seven hundred thirty five rupees போயிட்டு இருக்கு. லாட் சைஸ் இன்க்ரீஸ் பண்ணிக்குவோம். Lot size two hundred quantities. அதே மாதிரி இதில் two hundred quantities, two hundred two hundred call option ஒரு put option. Eighty two thousand four hundred உடைய புட் ஆப்ஷன் எடுத்திருக்கேன். Call option eighty two thousand six hundred call option two hundred ரெண்டுமே செலக்ட் பண்ணியிருக்கோம். புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் மட்டும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். Eighty two thousand three hundred put option எடுத்திருக்கேன். Eighty two thousand three hundred put option, two hundred quantities. Lot சைஸ்னு பார்த்த போது ten lot size. Okay, Ready, wait பண்ணிட்டு இருக்கேன். Ready. Okay, eighty two thousand three hundred put ஆப்ஷனுடைய பையை நான் பண்ண போகிறேன். மார்க்கெட் ஆர்டரில் பை பண்ணுறேன். புட் ஆப்ஷனுடைய என்டர். ஓகே, லாட் சைஸ் அதிகமாக இருக்கும், என்ட்ரி ஆகலை. ஓகே, மூவ் ஆயிடுச்சு, மூவ் ஆயிடுச்சு. பாருங்க, செமையான ஒரு மூமெண்டம். ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போயிடுச்சு. நான் ஆப்ஷனில் சேஞ்ச் பண்ணிக்கிறேன், சேஞ்ச் பண்ணிக்கிறேன். எயிட்டி டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் உடைய ஓகே மார்க்கெட் ஆர்டரில் புட் ஆப்ஷன் பை. திரும்பவும் நம்மளுக்கு ஓகே என்டர் ஆயிருக்கு. த்ரீ தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டுருக்கு. Three thousand, five thousand, six thousand, seven thousand. Okay, இந்த லோவை அன் பண்ணணும். புட் ஆப்ஷன் கால் அவுட்டோட ப்ரீமியம் வந்து இந்த லோவை டச் பண்ணணும். டென் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. இந்த லோ லெவலை டச் பண்ணணும். Twelve thousand profit, twelve thousand, thirteen thousand, fourteen thousand, super super, thirteen, fourteen. இந்த ஹை லெவலில் இந்த மார்க்கெட் வந்து இந்த high level four hundred twelve லெவலில் டச் பண்ணணும். Thirteen thousand, okay, fifteen thousand, fifteen, super, sixteen thousand, sixteen thousand, sixteen. சின்ன ஒரு புஷ், சின்ன ஒரு புஷ் டவுன். சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு எனக்கு. தென் இந்த புட்டுக்கான காலுக்கான ப்ரீமியம் இருக்கிற நோக்கியில் புட்டுக்கான ப்ரீமியம் ஹை லெவலில் four hundred fourteen, four hundred forty two லெவலில் டச் பண்ணணும். Okay, ready. Twelve thousand again, thirteen, thirteen. இந்த லோ லெவலில் டச் பண்ணணும். ஒன் டைம் ஆகுது இந்த காலோட ப்ரீமியம் லோ லெவலில் டச் பண்ணணும். காலுக்கா புட்டுக்கான premium four hundred forty two லெவலில் டச் பண்ணணும். டுவெல் தௌசண்ட் போயிட்டு இருக்கு again, eleven to twelve thousand. Okay, nine thousand, eight thousand, six thousand, twelve thousand வரையும் ப்ராஃபிட் கிடைக்குது. த்ரீ தௌசண்ட் தௌசண்ட் ருபீஸ் போயிட்டு இருக்கு. ஒரு நல்ல ஒரு புஷ் டவுன் வரணும். Seven thousand, eight thousand. Okay okay, coming coming coming. Eleven thousand, thirteen thousand, super, thirteen, thirty, fifteen thousand, super, fifteen, fifteen, forty two, fifteen thousand. Okay, சின்ன ஒரு கிராஷ் மூமெண்டம். ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரையும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. Fifteen, okay, go go go. Twelve, twelve, eleven, thirteen, okay, fourteen, twelve, ப்ரீமியம் சப்போர்ட் பண்ணலை. ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் ப்ராஃபிட் காட்டியிருக்கு. இந்த லோ லெவலில் ஒன் டைமாக டச் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். லாஜிக்கலி கேப் டவுன்ஸ் டோட்டலி பார்க்கும்போது இங்கே ஒரு ரீடெஸ்ட் பண்ணணும். மார்க்கெட் டோட்டலாக ரீடெஸ்ட் பண்ணும்போது four hundred forty two level touch பண்ண தேர்ட்டின் தௌசண்ட் ப்ராஃபிட் போயிட்டு இருக்கு. Thirteen eleven okay, இந்த புஷ் ஆகும். Fourteen thousand fourteen fourteen thousand சின்ன ஒரு மூமெண்டம். ஓகே, ப்ராஃபிட் கட் ஆயிருக்கு. Twelve thousand thirteen. Okay, at least ஒரு fifteen to sixteen. Okay, seventy thousand super. Ninety thousand exit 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 perfect exit. டோட்டலாக பார்க்கும்போது நைன்டீன் தௌசண்ட் ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். Only single portions single portion போட்டிருக்கேன். ஓகே, சூப்பரான ஒரு profits. Single order nineteen thousand profits. இந்த ஆர்டர் வந்து கேன்சல் ஆயிருக்கு. இங்க பாருங்க, குவான்டிட்டிஸ் அதிகமாக போட்டிருக்கேன். ஒன்லி ஃபிஃப்டி தௌசண்ட் வச்சு நான் இதை ட்ரேட் பண்ணியிருக்கேன். ஒன்லி ஃபிஃப்டி தௌசண்ட். உங்களுக்கு ஒன்றா நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒன்லி ஃபிஃப்டி தௌசண்ட் கேபிட்டலில். Okay, one second, portion runs பாருங்க. என்னுடைய கேபிட்டல் யூஸ் ஆயிருக்கிறது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் தான் யூஸ் ஆயிருக்கு. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், போர்ஷன் டைப் பார்க்கும்போது ஃபார்ட்டி செவன் தௌசண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கு நம்ம nineteen thousand seven hundred forty three rupees வந்து நம்ம ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். புட் சைடுக்கான என்ட்ரி, சிங்கிள் என்ட்ரி, ஸ்கேல்பிங் என்றால் இதுதான். இப்போ இது ஸ்கேல்பிங் எப்படி இருக்குன்னு நீங்க தான் சொல்லணும். ஓகே, ஸ்கேல்பிங்கை ஸ்கேல்பிங்கா பாருங்க, கேம்லிங்கா பார்க்க வேண்டாம். கரெக்டான நம்மளோட ப்ரெடிக்ஷன் கரெக்டா இருக்கும் பொழுது நம்ம என்ட்ரிஸ் வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்டே என்ட்ரிஸ் வந்து எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, குவான்டிட்டிஸ் அதிகமா இருக்கு வச்சு. ஏன்னா சிக்ஸ்டி தௌசண்ட் மேல ஆயிடுச்சு. ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு உள்ளே நான் ட்ரேட் பண்ணணும்னு நான் விருப்பப்பட்டேன். அதனால எனக்கு பார்க்கும்போது இங்க இருந்து பார்க்கும்போது நைன்டீன் தௌசண்ட் வரையும் நான் ப்ராஃபிட் எடுத்திருக்கேன். Good profits, super. இதுதான் ஸ்கேல்பிங்கோட மெத்தட்ஸ். Okay, thank you.